தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு துதி கன மகிமை உண்டாவதாக. ரட்சிப்பு, நிகழ்கால ரட்சிப்பிலே நாங்கள் நிலைத்திருக்க வேண்டிய காரியங்களை குறித்து, நாங்கள் வாழ வேண்டிய காரியங்களை குறித்து வேதத்திலிருந்து பார்த்து கொண்டு வருகிறோம். இப்படி செய்யாத பட்சத்துல தேவ சமூகத்திலிருந்து சமூகத்திலிருந்து நாங்கள் தள்ளப்பட்டு போவோம். நித்தியத்தை பெற்றுக்கொள்ள முடியாதவர்களாய் போய்விடுவோம், தேவன் சொல்லுகிறபடி வாழாத பட்சத்துல. ஆகவே இந்த நிகழ்கா ரட்சிக்கப்பட்டோம், பாவம் மன்னிக்கப்பட்டது, தேவனுடைய பிள்ளைகளாய் மாற்றப்பட்டோம் என்று சொல்லி ஏனோ தானோ ஒன்று வாழுகிறதற்கு வேதம் எங்களுக்கு அனுமதிக்கல. அதுக்கு தேவன் எங்களை அழைக்கவும் இல்லை. ரட்சிக்கப்பட்டால் அதுல நிலைத்திருக்க வேண்டும் முடிவு பரியந்தம். அப்படி முடிவு பரியந்தம் நிலைத்திருக்க வேண்டும் என்றால் நாங்க செய்ய வேண்டிய காரியங்கள் சிலவற்றை வேதத்துல இருந்து அநேக காரியங்கள் உண்டு. சிலவற்றை நாங்க பார்த்து கொண்டிருக்கிறோம். மத்தேயு ஐந்தாம் அதிகாரத்துல அநேக காரியங்களை பார்த்தோம். தொடர்ந்து இருபத்தி ஓராவது வசனம், கொலை செய்யாதிருப்பாயாக என்பதும் கொலை செய்கிறவன் நியாய தீர்ப்புக்கு ஏதுவாய் இருப்பான் என்பதும் பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டது என்று கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். என்ன? கொலை செய்யாதிருப்பாயாக என்பதும் கொலை செய்கிறவன் நியாய தீர்ப்புக்கு ஏதுவாயிருப்பதும் என்று பூர்வத்தாருக்கு பழைய ஏற்பாட்டு காலத்துல உரைக்கப்பட்டதுன்னு நீங்க கேள்விப்பட்டிருக்கிறீங்க. அப்ப நீங்க அதான் பெரிய பாவம், அதை செய்யக்கூடாதுன்னு நினைச்சு கொண்டிருக்கிறீங்க. ஆனா நான் உங்களுக்கு சொல்லுகிறேன்னுட்டு கீழே சொல்றாரு, நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், தன் சகோதரனை நியாயம் இல்லாமல் கோபித்துக் கொள்ளுபவன் நியாய தீர்ப்புக்கு ஏதுவாயிருப்பான். தன் சகோதரனை வீணன் என்று சொல்லுகிறவன் ஆலோசனை சங்கத்துக்கு ஏதுவாயிருப்பான். மூடன் என்று சொல்லுகிறவன் எதிர் எரி எரிநரகத்துக்கு ஏதுவாயிருப்பான். தன்னுடைய சகோதரனை நியாயம் இல்லாமல் கோவித்துக் கொள்ளுகிறவன் அங்கே நியாய தீர்ப்புக்கு ஏதுவா இருப்பான்னு சொல்றாரு. அதை மட்டும் சொல்லல, சொல்லி போட்டு இன்னும் ஒரு முக்கியமான காரியத்தை இங்க சொல்றாரு கீழே. ஆகையால் நீ பலிபீடத்தில் உன் காணிக்கையை செலுத்தி செலுத்த வந்து உன் பேரில் உன் சகோதரனுக்கு குறை உண்டென்று அங்கே நினைவு கூறுவாயானால், அங்கேதானே பலிபீடத்தின் முன் உன் காணிக்கையை வைத்து விட்டு போய் முன்பு உன் சகோதரனுடைய ஒப்புரவாகி பின்பு வந்து உன் காணிக்கையை செலுத்து. உனக்கும் சகோதரனுக்கும் மனஸ்தாபம் இருக்குமானால், உனக்கும் சகோதரனுக்கும் பிரச்சனை இருக்குமானால், நீ உன் சகோதரனை கோபித்துக் கொண்டு இருப்பாயானால், ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னுடைய காணிக்கையை நான் ஏற்றுக்கொள்ளுகிற தெய்வம் அல்ல.
நீ எனக்கு காணிக்கை செலுத்த வேண்டும், நான் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டுமானால் முதலாவது போய் உன் சகோதரனோடு ஒப்புரவாகு, சந்தோஷமாகு, மன்னி, ஏற்றுக்கொள்ளு, சகோதரனை சகோதரனாய் பாரு, அன்பு காட்டு என்பதாக இங்கே ஆண்டவர் சொல்லுகிறார். நாங்கெல்லாம் கொலை செய்தாத்தான் பாவம் அல்லது விபச்சாரம் செய்தாத்தான் பாவம் என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அநேகர். அல்லது தண்ணி அடிச்சா சிகரெட் பிடிச்சதான் பெரிய பாவம். ஆனா என் ஆண்டவர் இங்கே சொல்லுகிறார், உன் சகோதரனோடு உனக்கு மனஸ்தாபம் இருக்குமானால், உன் சகோதரனை நீ நேசிக்காமல் மன்னிக்க முடியாத ஏற்றுக்கொள்ளாத ஒரு நிலைமையில நீ வாழ்ந்து கொண்டு இருப்பாயானால் உன்னுடைய காணிக்கையை கூட நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். உன்னை எப்படி நான் ஏற்றுக்கொள்ளுவேன், உன்னை எப்படி நான் பரலோகத்தில் சேர்த்துக் கொள்வேன் என்பதாக என் தெய்வம் சொல்லுகிறார். காணிக்கையை குறித்து கவலை உள்ள தெய்வமாக பேசுகிறாரா? கிடையாது. காணிக்கையே செலுத்த நீ வரும்போது அதை கூட நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். அப்படி இருக்கும்போது பரலோகத்துல உன்னை எப்படி நான் ஏற்றுக்கொள்ளுவேன் என்பதாக என் தெய்வம் இங்கே சொல்லுவார். அதான் நிகழ்கால வாழ்க்கையில எங்கள் வாழ்க்கையில இருக்க வேண்டிய காரியங்கள். எல்லாரையும் நேசிக்க வேண்டும், அன்பு கூற வேண்டும் என்பதாக தெய்வம் சொல்லுகிற உபாகமத்துல முதலாவது தெய்வத்தை, இரண்டாவது உங்களை, மூன்றாவது உங்களை நேசிக்கிற மாதிரி மற்றவங்களை நேசி என்பதாக என் ஆண்டவர் சொல்லுகிறாரு. அந்த நேசம் இல்ல, அன்பு இல்ல, அந்த ஒற்றுமை இல்ல, அந்த மன்னிக்கிற வாழ்க்கை இல்ல என்றால் அங்கே பரலோகம் இல்லை என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இந்த நிகழ்கால ரட்சிப்புல மற்றவர்கள் என்ன செய்தாலும் அதை மன்னித்து அன்பு காட்டி அன்பு கூர்ந்து இருதயத்தில இருந்து நடிக்கிறதல்ல, உண்மையாகவே இருதயத்தில இருந்து அன்பு கூறி அவங்களை ஏற்றுக்கொண்டு சகோதரமாய் வாழுகிற ஒரு வாழ்க்கை வாழுவோமாய் இருந்தால் நிச்சயமாய் நித்திய நித்தியத்திலே பிரவேசிப்போம். ஆவியானவர் தொடர்ந்தும் அந்த இருதயத்தை தந்து எங்களை வழி நடத்துவாராக. ஆமென்.